பாமக விட bjp பெரிய கட்சி, நான் ஒத்துக்குவேன். அவங்க கிட்ட இருக்கிற பணபலம், அவங்க கிட்ட இருக்கிற வாக்கு வங்கி, பாமக 5-6 தான். அந்த 6 bjp எப்பயோ தாண்டியாச்சு
இல்ல இல்ல, அது அவங்களுடைய 6 மாவட்டத்துல அவங்க 15-20% கிட்ட வருவாங்க.
சார். அதைத்தான் சார் சொல்றேன்.
அந்த 6 மாவட்டத்துல
இது 6 மாவட்டத்துல 6% தக்க வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதுக்கு மேல வளரவும் இல்லை, குறையவும் இல்லை. ரைட்டா? bjp வாக்கு வங்கி எவ்வளவு? அது எப்பயோ 5 வந்துடுச்சு. நான் 15 20ன்னு அவங்க சொல்றதை நம்பாதீங்கன்னு தான் சொல்றேனே தவிர, 6 தாண்டி 10க்கு கிட்ட எங்கேயோ போயிருப்பாங்க அவங்க.
அது மத்தவங்க மேல குதிரை ஏறி தானே சார் ஜெயிக்கிறாங்க.
இருக்கட்டும், இல்ல தனிச்சு நின்னே நான் சொல்றேன். குதிரை ஏறி சொன்ன அந்த 11 ஒத்துக்காதீங்கன்னு நானும் சொல்றேன் சார். பாமகவை விட bjp பெரிய கட்சின்னு நான் ஒத்துக்குவேன்னு சொல்றேன் நான். ஏன்னா அவங்க இருக்கிற அந்த 6 மாவட்டம்.
கேடர்ஸ் அந்த அளவுக்கு இருக்காங்களா? பாமக ஒர்க் பண்ற அளவுக்கு ஒர்க் பண்றாங்க.
இருங்க சார், நான் என்ன கொஞ்சம் சொல்ல விடுங்க. நம்ம உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதுதான் நிஜம். bjp வளருது, அதுக்கு காரணம் திமுக தான், அதுக்கு காரணம் அதிமுக தான். திமுகனாலதான் bjp வளருது, அதிமுகனாலதான் bjp. இதை யாரா மறுக்க முடியுமா? நான் திருப்பி அந்த இந்துக்கள் விஷயத்துக்கு தான் போவேன். இந்துக்களை நோண்டிக்கிட்டே இருப்பீங்க. இங்க நாங்க இருக்கிறோம் வான்னு கூப்பிட்டு 100 பேரை கூப்பிட்டா 10 10 பேரா போக ஆரம்பிச்சா என்ன ஆகும்?